அஸ்ஸலாமு அலைக்கும். இது நாங்கள் அரஃபா மைதானத்துலேருந்து இப்போ நாங்கள் வந்து முஸ்தலிஃபா, மினா அந்த மாதிரி இடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குர்பானி கொடுக்கறதுக்காக கூட்டிகிட்டு போன இடம். இந்த மேலே தெரிஞ்சு பார்த்தீங்களா ஒரு கல், அங்கே தான் வந்து கூட்டிகிட்டு போய் குர்பானி கொடுக்கறதா இருந்துச்சு. அந்த இடத்த தான் எங்களை காமிச்சாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நடந்து போனதாக எங்களுக்கு வந்து சொல்லப்பட்டது. இப்போ இது ஃபுல்லாக வந்து இங்கேருந்து ஹாஜிமார்கள், இந்த ஹஜ் டைமில் போகிற ஹாஜிமார்கள் இது ஃபுல்லாக நடந்து வரணும். நடந்து வந்து முஸ்தலிஃபா, மினா அந்த மாதிரி இடத்துல வரணும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்காலாக இருந்துச்சாம் ஃபஸ்ட்டு, அதாவது ஒரு தண்ணி போகிற இடமா இருந்துச்சு. அப்புறமா அதை மூடிட்டு இப்போ அந்த ஹாஜிமார்கள் நடக்கக்கூடிய இடமா இது இருக்குது. அங்கே நாங்கள் போகும்போது ஏதோ வேலை நடந்துருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் நம்ம ஹஜ்ஜுக்கு போகும்போது அதெல்லாம் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே ஒன்று கூடி அல்லாஹ் வந்து அந்த இடத்துல திருப்பி நம்மளுக்கு ஒரு நசீபாக்கணும். நாங்கள் உம்ராவுக்கு போயிட்டோம், இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கும் நசீபாக்கணும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஹஜ் என்பது மொத்தம் எத்தனை நாள் ஆச்சு? 40 நாள் கிடையாது. ஸ்டார்ட் ஆகும். 8 மினா, 9 அரஃபா முஸ்தலிஃபா, 10 மினா, 11 மினா, 12 மினா. அதுக்கடுத்து என்ன செய்யணும்? 12 எல்லாரும் போயிடணும். இப்படி போக முடியலைன்னா பிறை 13 என்று என்ன செய்யணும்? மினாவை தங்கிட்டு தான் போகணும். வேற அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாருங்க, இரு பக்கமும் முஸ்தலிஃபா, இரு பக்கமும் முஸ்தலிஃபா, இரு பக்கமும் முஸ்தலிஃபா. ஹஜ்ஜுக்கு வருகின்ற பொழுது அரஃபா மைதானத்திலிருந்து சூரியன் மறைகின்ற பொழுது புறப்பட்டு இஷாவுடைய நேரத்தில் எங்க வருவாங்க? முஸ்தலிஃபாக்கு வருவாங்க. எங்க வருவாங்க? முஸ்தலிஃபாவுக்கு வந்ததற்கு பிறகு மக்ரிப் தொழுகை இடையில தொழக்கூடாது. இங்க முஸ்தலிஃபாவில வந்துதான் இஷாவுடைய நேரத்துல மகரிப் 3 ரக்காயத்து, இஷா 2 ரக்காயத்து.